வணக்கம், Girija Thirumurugan பேசுறேன். இன்றைக்கு கந்த சஷ்டி துவக்க விழாங்க. கந்த சஷ்டி 6 நாள் சிறப்பாக நடைபெறும். அப்புறம் சூரசம்ஹாரம் நடந்த பின்பு 7ஆம் நாள் அது வெற்றியை கொண்டாடும் விழாவாக திருமண விழாவும் சேர்ந்து மிக சிறப்பாக நடைபெறும். இந்த கந்த சஷ்டியோட சிறப்பு என்னன்னா, இந்த பழமொழி அப்பெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சட்டியில இருந்தா ஆப்பையில வரும், சட்டியில இருந்தா ஆப்பையில வரும்ட்டு. அது அப்படி இல்லை. சஷ்டி, கந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையாகிய கருப்பையில் கரு வளரும் அப்படிங்கறதான் அப்பெல்லாம் அது நாளடைவுல மாறி சட்டியில இருந்தா ஆப்பையில வரும் அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. ஏன்னா அதுவும் கொஞ்சம் ஆப்டா தானே இருக்கு. சட்டியில சாதம் தான் அகப்பை அப்படின்னா இந்த கரண்டி அதை வச்சுட்டு சொல்லி இது நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா உண்மையான காரணம் இதுதான். அதே போல 6 நாளும் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் வீட்டுல இறைவனோட முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை முருகனுடைய படத்திற்கு முன்னால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனா நிறைய பேர் உடல்நிலை முடியலாதவர்கள், அவங்க இவங்க அப்படின்ட்டு இருக்கிறவங்க, வயதானவர்கள், அவங்களெல்லாம் விரதம் இருக்க இயலாது. அப்படி இருக்கவங்க மனமாற முருகனை துதித்தாலே கந்தனுடைய அருள் கிடைக்கும். அப்புறம் என்னன்னா, இது கந்த சஷ்டி விரதம் குழந்தை பேருக்கு முக்கியமாக அது மிகவும் என்ன பிரபலம் அடைந்தது, நன்மையே உண்டாக்கியது அப்படிங்கிறதுனால அது குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு முதல் இது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கைக்கும் அதே போல வேலை வாய்ப்புக்கும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கும் முருகனை வழிபாடு இந்த 6 நாட்களில் வழிபாடு செய்து நல்ல பலனை பெறலாம். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் ஒரு முருகன் பாடல். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்த கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். கந்தன் நம் கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் அவரையும் வணங்குதல் போலே. அதாவது சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படிம்பாங்க. அது போல் உயர்த்தி கூறுவார்கள். கந்த கடவுளை வணங்கினால் கைமேல் பலன் கிடைக்கும். அதுவும் இன்று கந்த சஷ்டி நாள் அன்று முதல் நாள் இன்று துவக்கம். கந்த சஷ்டி 6 நாட்களும் நாம் கந்த கடவுளை வணங்கினால் மிகுந்த நல்ல பலனை பெறலாம். நன்றி, வணக்கம்.